சாமந்தி செடியில் இந்த மாதிரி பனி டைமு மழை டைமில் வந்து bubbles வரும். இந்த bubbles எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். கிட்ட வா. இதுதான் bubbles. இது வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு rust தான், ஒரு புள்ளி மாதிரி ஒரு சுருகு மாதிரி ஒரு விதமான நோய் தான். இந்த நோய் எப்படி வரும்னா, அதிகமாக மழை டைம்லும் பனி டைம்லும் தான் இந்த bubbles வரும். இந்த பபுள்ஸ்னால செடிக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு எதுவும் எந்த ஒரு எஃபெக்ட்டும் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது இதனால. ஆனால் செடி பார்த்தீங்கன்னா ஒரு நோய் வந்த செடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக வந்துருச்சுன்னா.
இப்போ நாம் இதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பைரோக்ளோஸ்ட்ரோபின் ப்ளஸ் போஸ்கலைட், பிளெக்ஸா பெராக்ஸ் ப்ளஸ் பைரோக்ளோஸ்ட்ரோபின், ப்ரோபினோப், இந்த மூணுத்தையும் நம்ம கலந்து அடிக்கிறதுனால ஈஸியாக பபுள்ஸை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஒரு சில பேர் நெட்டதுக்கு அப்புறமும் அந்த bubbles வந்து எப்படி வந்துச்சுன்னே தெரிலன்னுவாங்க. அந்த bubbles எப்படி வந்துச்சுன்னா, ஆல்ரெடி கட் பண்ண செடியிலிருந்து கட் கட்டிங் பண்ணாலே அந்த bubbles வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, முடிஞ்ச வரைக்கும் நம்ம முன்னாடியே அந்த bubbles வராமல் ஒரு மருந்து அடித்தா மட்டும்தான் அது கண்ட்ரோல் பண்ண முடியும்.